வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகும் கதை அப்பாவின் வேஷ்டி. எழுதியவர் பிரபஞ்சன் அவர்கள். அப்பா கிட்ட ஒரு வேஷ்டி இருந்தது. அப்பா கிட்ட ஒரு பட்டு வேஷ்டி இருந்தது. அப்பா கிட்ட வெண்பட்டு பொன்னிறப்பட்டு வேஷ்டிகளும் நிறையா இருந்தாலும் கூட குழந்தைங்களாகிய எங்களுக்கு அவருடைய சிவப்பு பட்டு வேஷ்டியே ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சது. சிவப்புன்னா சுத்த சிவப்பும் இல்லை, குங்கும வண்ணமும் இல்லை. செப்பு பாத்திரத்தை புளி போட்டு விளக்கி படிக்கல்ல வச்சுட்டு குளிப்பாங்களே, அப்போது பார்த்துருக்கீங்களா நீங்க? உதயகாலத்து சூரியன் ரேகைகள் பட்டு தகதகப்பா மின்னுமே அந்த செப்பு பாத்திரம், அது மாதிரியான வேஷ்டி அது. முழுதும் செப்பு கலர்ல இல்லை, கரை பச்சை நிறம், நாலு விரல் அகலம், கரையில ஜருக வேலைப்பாடுகள். சருக வேலைப்பாடு என்ன என்கிறீங்க? வாத்துக்கும் ஒன்றன் பின் ஒன்றாய் அணிவகுத்து செல்கிற சித்திரம். அவை வாத்தும் இல்லை, அன்னப்பறவைகள் என்றால் அம்மா. நாங்கள் அன்னப்பறவைகளை நிஜத்துல பார்த்ததில்ல, அந்த வேஷ்டினோட கரையில தான் பார்த்துருக்குறோம். எதுவானாதான் என்ன, உயிருள்ள ஜீவராசிகள். அந்த வேஷ்டி சாதாரணமாக கண்ணில் காண கிடைக்கிறதில்ல. அப்பா அதை அவருடைய ஆளுயர ரொம்ப அகலமான அலமாரியில் வச்சிருப்பாரு. அந்த மாதிரி அலமாரிகள் எல்லாம் இப்போது கிடைக்கிறதில்ல. ஒரு ஆள் இருக்கிற மாதிரி அகலம் தானே இப்போதைய அலமாரிலாம் இருக்கு. அதுவோ மூணு அலமாரிகளை பக்கம் பக்கமாக நிறுத்தி வச்சது போல இருக்கும். அப்பா அலமாரியிலிருந்து அதை எடுக்கும்போது நேரம் எங்களுக்கு தெரியும். எனக்கும் என் தங்கை ராஜிக்கும் பண்டிகை, தாத்தாவுக்கு திவசம் முதலான நாட்களில் தான் அது வெளிவரும். அந்த நாட்கள் தான் எங்களுக்கு முந்தியே சொல்லப்பட்டிருக்குமே. அப்பா குளிச்சுட்டு வந்து அந்த வேஷ்டியை தான் எடுத்து உடுத்துவார். அப்பா எப்போது குளிச்சுட்டு வருவார் அப்படின்னு தவம் கிடப்போம் அலமாரிக்கு முன்னால். அப்பாவுக்கு குளிக்க ஒரு மணி நேரம் அவசியப்படும். ஆனால் அநியாயத்துக்கு ஏன் அவர் தாமதம் பண்ணுறாருன்னு இருக்கும். அது குழந்தை பருவம், கேள்விகளால் மட்டுமே ஆன பருவம். இப்போது தெரியுது, குளிக்கிறது அழுக்கு போகவா, அழுக்கு போக குளிக்கிறது யாரு? குளிப்பது ஒரு சுகம்தானே. உச்சந்தலையில விழுந்த குளிர்ச்சி வழிந்து வழிந்து பாதங்களுக்கு வருகிற இன்பத்துக்கு தானே குளிக்கிறோம். குளிச்ச பிறகு ஏற்படுற புத்துணர்ச்சிக்கு தானே குளிக்கிறோம். அப்பா ஒரு மணி நேரம் எடுத்துக்கொண்டது நியாயம் அப்படின்னு தோணுச்சு. சரி, குளிச்சதும் சட்டு புட்டுன்னு வந்து வேஷ்டியை எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்லை. குளிச்சதும் கோமணத்தோட வாசலுக்கு வந்து நிற்பாரு. ஈரத்தை பாதி தானும் மீதி சூரியனும் துடைக்கணும். நாங்கள் அப்பாவே பார்த்துக்கிட்டு இருப்போம். நீர்முத்துகள் அவரோட முதுகுல கோடு கிழிச்சுக்கிட்டே இறங்குவதை பார்க்க வியப்பா இருக்கும். அவர் முதுகே ஒரு பெரிய தாமரை இலையா மாறி நீர்கள் முத்துகளாகவும் தோணும். நிதானமாகவும் அங்குலம் அங்குலமாகவும் தொடச்சி ஈரம் போக்குவார். அப்பாவோட உடம்பு செவந்து போயிடும். ஏற்கனவே அவர் சிவப்பு, குளிச்ச பிறகு உடம்பு பழுத்துட்ட மாதிரி இருக்கும். மணியாகுது, சீக்கிரம் வந்து படைச்சா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. இதை கோபமாகவும் குற்றச்சாட்டாகவும் சொல்லுவான்ங்கிறீங்களா? இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம்தான் ஆகட்டுமே அப்படின்னு அப்பாவை தட்டி கொடுப்பது போல இருக்கும். கூரையோட இரவானத்துல ஒரு கையை வச்சு குனிஞ்சி வாசல்ல நிற்கும் அப்பாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அம்மா இதை சொல்லும்போது எங்களுக்கு கோபம் கோபமா வரும். அப்பாடா ஆச்சி, ஒரு வழியா குளிச்சு முடிச்சு தோட்டிய துண்டை இடையில கட்டிக்கிட்டு கோமணத்தை உருவி பிழிஞ்சு பத்து தடவை ஈர தூசி பறக்க உதறி உதறி வாசல்ல கட்டி இருக்கும் கொடியில காய போடுவாரு. அது காத்துல பறந்து விடாம இருக்க முனைகளை இரண்டையும் பிடிச்சு முடிச்சு போடுவாரு. அப்புறம் தலைமுடிய தலைய கவிழ்த்து தட்டி தட்டி ஈரம் போக்குவாரு. தெறிக்கும் நீர் தூசி சின்னஞ்சிறு கொசு கூட்டம் மாதிரி இருக்கும். அப்புறம் கூடத்துக்கு வருவாரு. அப்பா சடார்னு வந்தா தேவலையே, அதுதான் இல்லை. கூடத்து மிதியடியில காலை இப்படி அப்படின்னு புரட்டி புரட்டி நல்லா மணல் போகிற மாதிரி துடைப்பாரு. காலில் ஒரு துளி அழுக்கு இருக்காது. அழுக்கு அவரோட ஜென்ம பகையாச்சே, எங்களுக்கும் தெரியும். அப்புறம்தான் அலமாரியை திறப்பாரு அப்பா. அந்த நிமிஷம்தான் அபூர்வமான கணம். கதவை திறந்ததும் குபீர்னு பச்சை கற்பூர வாசனை வந்து தாக்குமே, சிலிர்க்க அடிக்குமே உடம்ப. அந்த கணம் அதற்காகத்தானே காத்திருக்கிறோம். இத்தனை நாழி காத்திருக்கிறோம். நாங்கள் மூக்கு வாய் ரெண்டையும் கரை மீன் திறப்பது போல திறந்து திறந்து மூடி அந்த வாசனையை அனுபவிப்போம். அலமாரிக்குள்ள ஒரு சின்ன ஜாதிக்காய் பெட்டி வச்சிருப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு நாள் அப்பா அப்பா அந்த பெட்டியை எனக்கு காட்டுப்பா அப்படின்னு கேட்டேன். அப்பா சிரிச்சுக்கிட்டே என்ன தூக்கி பெட்டியை காட்டினாரு. அது ஒரு வெள்ளை துண்டுல சுத்தி வைக்கப்பட்ட வேஷ்டி, சுருள் சுருளா சுத்தி வைக்கப்பட்ட காகிதம். அது பத்திரங்கள் தான்னு பின்னால தெரிஞ்சுக்கிட்டேன். ராணி ராஜா படம் போட்ட நோட்டுகள், தங்க காசு, அப்பாவுடைய சிவப்பு கல் வெள்ளைக்கல் மோதிரம் எல்லாம் இருந்துச்சு. ராஜு பொறுத்து கொள்வாளா என்ன, நானும் பார்க்கணுப்பா அப்படின்னா. அப்பா அவளையும் பெட்டி தரிசனம் பண்ணி வச்சாரு. அப்பா இப்போ அந்த பெட்டியை திறக்கிறாரு. ஜாக்கிரதையா அந்த சிவப்பு வேஷ்டி எடுத்துட்டு அறைக்குள்ள போனாரு. துவைச்சு காய போட்ட அன்றாயர் அப்பா அறையில கொடியில தொங்கும். அதுதான் எவ்வளவு பெருசு. ஒரு இதை வெட்டி ராஜுக்கு பாவாடையும் சட்டையும் தைக்கலான்னு தோணும். அப்பா முட்டி வர நீளும் அந்த அன்றாயரை போட்டுக்கிட்டு அப்பா வேஷ்டியை கட்டிக்கிட்டு வெளியே வருவாரு. அடடா, நெருப்பை சுத்தி கொண்டு வருவது போல இருக்குமே பார்க்கறதுக்கு. அந்த வேஷ்டிகளை தான் அப்பா எவ்வளவு அழகாக இருந்தாரு. அவரால் அந்த வேஷ்டிக்கு மகிமையா அல்லது அந்த வேஷ்டியினால அப்பாவுக்கு மகிமையானே தெரியல. அப்பாவை அப்போது கட்டி கொள்ள வேண்டும் போல இருக்கும். கட்டி பிடிச்சிருவேன். பச்சை கற்பூரத்தோட வாசனையும் அந்த பட்டு சில்லுன்னு குளிர்ச்சியா பாப்பாவோட கன்னம் போல மெதுவா இருக்கும். அதை தடவி தடவி சந்தோஷப்பட்டுப்பேன். அந்த வேஷ்டியோட தான் பண்டிகை மற்றும் விசேஷ நாட்கள்ல தவசத்தின் போது அப்பா பூஜையெல்லாம் செய்வார். பூஜைனாலே எனக்கு நினைவுல நிற்கிறது ரெண்டு விஷயம்தான். ஒன்று சாப்பாடும், அன்னைக்கு சீக்கிரம் ஆகாது, தாமதமாகும். வடை பாயாசம்னு லிஸ்ட்டு பெருசாக தான் போகும். ரெண்டாவது அந்த நாட்களில் இனிப்பு பலகாரம்லாம் கட்டாயம் இருக்கும். அது போதாதுன்னு சொந்தக்காரங்க நிறைய பேர் வருவாங்க. மரம் ஏறிய கையோட குடுக்கையும் வடக்குமாக சிலர் வருவாங்க. தென்னை மரத்தை தேய்ச்சி ஏறிய காரணமாகவும் கல்லுக்கு பாலை சீவியதன் காரணமாகவும் அவங்க மேலே கல் நடி அடிக்கும். கல் வாசனை பூவை போல நல்ல வாசனை தான். சாப்பிட உட்காருவதற்காக படுக்கையை சுவர் ஓரமாக சாய்ச்சி வைப்பாங்க. அதில் உள்ள அருவாளோட பளபளப்பு என்ன கவர்ந்து இழுக்கும். அதை கையில் எடுத்து பார்க்கும் தைரியம்தான் இன்ன வரைக்கும் ஏற்படலை. அந்த அரிவாளோட கூர்மையும் பட்டோட பளபளப்பும் சமம். இளம காலத்தில் எனக்கும் ஒரு லட்சியம்தான். பெரியவர்கள் நீங்கள் பெரியவன் ஆனதும் என்ன செய்ய போற அப்படின்னு கேட்பாங்க. அப்பாவும் அம்மாவும் எனக்கு உருவு கொடுத்துருந்தாங்க. டக்குன்னு ஒரு பதில் வரும், நான் டாக்டர் ஆவேன், இல்லைன்னா நான் இன்ஜினியர் ஆவேன் என்று சமயத்தில் ஞாபகத்துக்கு வந்ததை சொல்லுவேன். கேட்டவங்க திகைத்து புருவத்தை மேலே உயர்த்தி என்ன பார்ப்பாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெருமை நிலை கொள்ளாது. ஆனால் இந்த டாக்டர் பெருமையும் இன்ஜினியர் பெருமையும் என் மனசுக்குள்ளே இல்லை. பெரியவங்களுக்கு முன்னாடி நான் பொய் தான் சொன்னேன். அந்த பொய் ரசிக்கத்தக்க பொய் தான். பெரியவங்க துண்டமாக்கி கொடுத்திருந்த இதை அவங்க கிட்டேயே திரும்பவும் நான் வீசினேன். சந்தோஷமா வாழை ஆட்டிக்கிட்டு அவங்க அதை விழுங்கி கொண்டாங்க. இதை சொல்ல வெக்கம் என்ன? எனக்கு பெரியவன் ஆனதும் அப்பாவோட வேஷ்டியை கட்டி கொள்ளணும், இதுவே என் லட்சியமா இருந்தது. நான் பெரியவனாக ஆசைப்பட்டதும் இதுக்கு தான். பெரியவனானா அப்பாவை போல மீச முளைக்குமே, மார்புல சுருள் சுருளா முடி முளைக்குமே, முக்கியமான விசேஷ நாட்கள்ல அந்த சிவப்பு பட்டு வேஷ்டிய கட்டிக்கிட்டு நான் சாமி கும்பிடுவேனே, நான் பெரியவனாக வேணுமே. மடிச்சே வைக்கப்பட்டு கிடந்ததால அந்த வேஷ்டி எப்போதும் மடிப்பு குலையாம இருக்கும். மடிப்பே பிரிக்க முடியாம இருக்கும். கடைசி வர அன்னங்கள் முழுமையாகவே இருந்துச்சு. சருகக்கரை இன்னும் விழலை. நெசவு நேர்த்தி எப்படி அந்த காலத்து கை வேலை தரேன். அவசர வாகனம் உருவாகிறதுக்கு முன்னாடியே ஒரு நெசவு கலைஞனோட கை நேர்த்தி அப்படி உருவாகி இருந்துச்சு. இதை எங்கே வாங்கியது அப்படின்னு அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணும். காவிரி கரையில சோத்துக்கு பஞ்சம் இல்லாத வெத்தலை பாக்கு போட்டு சிவந்த வாயோட உடம்புல இளஞ்சூடு பரவிய திருப்தியில ஒரு மனுஷன் தன் மனைவியோட சேர்ந்து நெய்த வேஷ்டியாக இது இருக்கணும்.
மாயவரம், கூரநாடு, திருபுவனம்னு ஏதாவது ஒன்றா இருக்கக்கூடும். பிறப்பிடம் எதா இருந்தா என்ன, பிறந்த பயனை கர்மாவை குறைவர பரிபூரணமா செய்தது அது என்பதுதான் முக்கியமான விஷயம். எனக்கு கல்யாணங்களுக்கு போவதெல்லாம் அந்த காலத்துல பெருத்த ஆர்வம் இருந்துச்சு. காரணம் இதுதான், மாப்பிள்ளை பட்டுடுத்தி வருவாரு. பட்டு வேஷ்டியை பார்க்கறதுக்கே இன்பமா அனுபவமா இருக்கும். எத்தனை எத்தனை வகையான பட்டுடுத்தி பெண்கள் கல்யாணத்துக்கு வர்றாங்க தெரியுமா? பட்டு புடவைகளை வச்சுக்கிட்டு கல்யாணங்களுக்கு ஏங்குறாங்க பெண்கள். கல்யாணங்களே உலகில் இல்லாதது போனா இந்த பெண்கள் கண்ணீர் வடிப்பாங்க போல. பட்டு உடுத்தி யாரிடம் காட்டி பரவசப்பட்டு கொள்வது? என் கனவுகள் கூட அந்த காலத்துல பட்டா இருந்துச்சு. கனவுகள்ல அன்னப்பறவைகள் வணிவகுத்து வரும். ஆகாயம் செம்பு கலர்ல கத்தியா மின்னும். அந்த செம்பு ஆகாயத்துல கூட பச்சை நிறத்துல ஒரு நீளமான ஆறு. அந்த ஆத்துல அந்த அன்னங்கள் நீந்துச்சு. அந்த வேஷ்டியை அப்பா துவைச்சி நான் ரெண்டு முறை பார்த்துருக்கிறேன். குழந்தை பாப்பாவை குளிப்பாட்டுவது மாதிரி இருக்கும் அது. அதுக்கு சுடு தண்ணி ஆகாது, பச்சை தண்ணியில அதை குளிப்பாட்டுவாங்க. சவுகாரம் அதுக்கு ஆகாதான். அதனால தான் சந்தன சோப்பை தான் அப்பா உபயோகிப்பாங்க. அப்பா குளிச்சது மைசூர் சந்தன சோப்புல, அதுக்கும் முந்தி கதம்ப சோப்புல. பிரான்ஸ்ல இருந்து வந்த கதம் சோப்பு, நாங்கள் கதம்ப சோப்பு அப்படின்போம். இறக்குமதி நின்று போனதும் மைசூர் சந்தன சோப்பா மாறிடுச்சு. அதைத்தான் அதுக்கு போடுவார். சோப்பு போடுவது தடவி கொடுப்பது மாதிரி இருக்கும். அம்மா எங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுற முரட்டுத்தனம் இருக்காது, அவ்வளவு மெதுவா இருக்கும். கசக்கி பிழிய மாட்டாரு. மெதுவா தண்ணியில அகல வாக்குல வேஷ்டியோட முனைகளை பிடிச்சிட்டு அலசுவாரு. பின்னாடி தண்ணீர் துளி எங்க மேல தெறிக்க உதறுவாரு. ரொம்பவும் உதறக்கூடாது, நாள்பட்ட துணி கிழிஞ்சிடும். உதறும் போது மலைச்சாரல நிற்பது போல இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் நிழல்ல காய போடுவாரு. வெயில் பட்டா நிறம் வெளுக்க கூடும்னு காஞ்சதும் அப்பாவுக்கு சொல்ல வேண்டியது எங்களோட பொறுப்பு. நாங்க மாத்தி மாத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை துணியை தொட்டு பார்த்துட்டே இருப்போம். காஞ்சிட்டா அப்படின்னு பார்க்க தான் எங்களுக்கு இது ஒரு சாக்கு. அந்த சாக்குல வேஷ்டியை தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாமே. சாயங்காலம் வாக்குல வேஷ்டி காஞ்சிருக்கும். அப்பா கிட்ட சொல்ல ஓடுவோம். அப்பாவே வந்து நிதானமா அதை கொடியில இருந்து எடுத்து மூளை பிசுறு இல்லாம இழுத்து மடிச்சு மீண்டும் அதை பெட்டிக்குள்ள வச்சிருவாங்க. இனி அதோட உபயோகம் அடுத்த நல்ல நாள்ல தான். நாளடைவுல எனக்கும் மீச முளைச்சுது. ஒரு சிநேகிதனோட சகோதரிக்கு லவ் லெட்டரும் கொடுத்தேன். உத வாங்கினேன், நியாயம் தானே. அப்புறம் கல்லூரிக்கு போனேன், என்னமோ படித்தேன். என் மூளையை ஆக்கிரமிச்சு கொள்ள எவ்வளவோ விஷயங்கள் இருந்துச்சு. என் கவனத்தை கவர எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடப்புகள் இருக்க தான் செஞ்சுது. உலகம் ஜீவ துடிப்போட ஒவ்வொரு நிமிடமும் பிறந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல. பிறந்து பிறந்து தன்னை புதுமையாக்கிக்கிட்டே இருந்தது. என் மனசுல தான் எத்தனை ஆகாவனங்கள், கம்பன் கதை சொல்லிகள், கொடிமரத்து மூல வக்கீல் ஜெகநாத ஐயர் மகள் உமா மகேஸ்வரி எல்லோரும் சேர்ந்து என்னை உருமாத்தி அடிச்சிட்டாங்களே. கம்பிய நகையாக்குவது போல இடையே இடையே அந்த சேப்பு வேஷ்டியும் என் நினைவுல வந்து ஆடும். நீ எங்கு எப்படி இருக்க அப்படின்னு அதை போத்தி கொண்டாடி பயன் துய்க்க அப்பா இல்லை. இப்ப பெட்டிக்குள்ள பாம்பு போல அது உயிரோட இருக்கிற மாதிரி தெரியும். ஆண்டுகள் பல போச்சு. ஒரு முறை சொந்த ஊருக்கு வந்தபோது ஒரு சம்பவம் நடந்தது. அப்போது விநாயகர் சதுர்த்தி வந்தது. நல்லா நினைவு இருக்கு. ராஜி கல்யாணம் செய்துட்டு போயிட்டா. நான் தான் பிள்ளையார் வாங்கி வச்சேன். அச்சு பிள்ளையார் தான், மூக்கு மொழியும் கன கச்சிதம். இந்த சாமி தான் என்ன அழகான கற்பனையா இருக்கு. என்னையே படைக்க சொன்னான் அம்மா. மனசுக்குள்ள ஒரு படபடப்பே எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த பெட்டிக்குள்ள இருக்கும் வேஷ்டியை நினைச்சுதான். சுய நினைவோடு இல்லாம தான் குளிச்சேன். ஈரம் போகாம துவட்டி அப்பாவோட அலமாரியை திறந்தேன். அந்த பச்சை கற்பூர வாசனை இன்னும் இருந்தது. வாசனை போகாது போல அனுபவிச்சேன். கூடவே ராஜி இல்லையேன்னு ஒரு வருத்தமா இருந்தது. அவ தான் கல்யாணம் கட்டிக்கிட்டு போயிட்டாளே. ஜாக்கிரதையா பெட்டியையும் திறந்தேன். அப்பாவோட மோதிரங்களை தவிர மற்ற எல்லாமே அங்க இருந்தது. மோதிரங்கள் எங்களுடைய கல்லூரி கட்டணமாகவும் சாப்பாடு செலவாகவும் ஏற்கனவே மாற்றம் அடைஞ்சது. வேஷ்டியை வெளியே எடுத்தேன். அதோட மேலே சுத்திய துண்டை நீக்குனேன். அதே குழந்தையோட மென்மை, அதே கத்தியோட பளபளப்பு, அதே வாசனை, கொஞ்சம் கூட நிறம் மங்கல் இல்லை. இடுப்புல சுத்திக்கிட்டேன். மனசு அப்பாவை நினைச்சுது. மயிர்கால்கள் குத்திட்டு நிற்குது. வாழை இலைய சுற்றி கொள்றது போல இருந்தது. அவ்வளோ மழமழப்பு. மணப்பலகையை எடுத்து போட்டுக்கிட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி உட்கார்ந்தேன். ஒரு ஓசை முனங்களோட வேஷ்டி உயர விட்டுது. என் பின்பக்கத்து மடிப்புகள் எல்லாமே நீல நீளமா கிழிஞ்சிச்சு. எழுந்துட்டேன். இருட்டுல குழந்தையோட கையை மிதிச்ச மாதிரி இருந்தது. அடுப்பங்கரையிலிருந்து அம்மா கொழுக்கட்டை பாத்திரத்தோடு வந்தா. என்னடா கிழிஞ்சு போச்சு? போகட்டும், அப்பா காலத்து வேஷ்டி உனக்கு எப்படி உழைக்கும்? போய் உன் வேஷ்டியை கட்டிக்கிட்டு வந்து காரியத்தை பாரு என்றாள் அம்மா. நான் என்னோட டெரிகாட்டன் வேஷ்டி எடுத்து கட்டிக்கிட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி உட்கார்ந்தேன். டெரிகாட்டன் வேஷ்டி தான் எனக்கு சரின்னு பட்டது. ஆனாலும் மனசுக்குள்ள எங்கோ வருத்தமாகத்தான் இருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு தொண்ணூற்றி ஐந்துகளை, அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இந்த கதையில் ஒரு வேஷ்டி தான். அந்த வேஷ்டி, அந்த பீரோவோட வாசனை எல்லாமே நம்மளுமே அனுபவிச்சிருப்போம். அது போல தான் இந்த கதையில் வர்ற இந்த கதாபாத்திரம் அவருடைய அப்பாவோட வேஷ்டியோட மகிமையை, அந்த ஒரு நினைவுகளை ஆனந்தத்தோட நம்மளோட பகிர்ந்துக்கிட்ட மாதிரி இருந்தது. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.